திருச்சிற்றம்பலம். பாளையங்கோட்டை அருள்மிகு திரிபுராந்தீசுவரர் திருக்கோவில் அருள்தரும் கோமதியம்பாள் சன்னதியில் சோம வார விளக்கு பூஜை பதின்மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கள் கிழமை மாலை ஆறு மணி முதல் திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. நமது திருக்கோவிலில் தடைப்பட்டுள்ள கும்பாபிஷேக திருப்பணிகள் செம்மையாக நடை பெற வேண்டி சுவாமி அம்பாளிடம் விண்ணப்பம் வைத்து வழிபாடு நடைபெற்றது. பக்தர்கள் திருவிளக்கு வழிபாட்டில் கலந்து கொண்டு சுவாமி அம்பாள் அருள் பிரசாதம் பெற்று சென்றனர். ஓம் சிவாயை நம. ஓம் சிவசக்தியை நம. ஓம் இச்சா சக்தியை நம. ஓம் கிரியா சக்தியை நம. ஓம் ஸ்வர்ண ஸ்வரூபிணியை நம. ஓம் ஜோதி லக்ஷ்மியை நம. ஓம் தீப லக்ஷ்மியை நம. ஓம் மகா லக்ஷ்மியை நம. ஓம் தனலக்ஷ்மியை நம. ஓம் தானிய லக்ஷ்மியை நம. ஓம் தைரிய லக்ஷ்மியை நம. ஓம் வீர லக்ஷ்மியை நம. ஓம் விஜய லக்ஷ்மியை நம. ஓம் வித்யா லக்ஷ்மியை நம. ஓம் ஜெய லக்ஷ்மியை நம. ஓம் வரலக்ஷ்மியை நம. ஓம் கஜலக்ஷ்மியை நம. ஓம் காமவலியை நம. ஓம் காமாட்சி சுந்தரியை நம. ஓம் சுபலக்ஷ்மியை நம. ஓம் ராஜலக்ஷ்மியை நம. ஓம் கிருஹலக்ஷ்மியை நம. ஓம் சித்தலக்ஷ்மியை நம. ஓம் சீதா லக்ஷ்மியை நம. ஓம் சர்வ மங்கள காரிண்யை நம. ஓம் சர்வ துக்க நிவாரிண்யை நம. ஓம் சர்வாங்க சந்தரியை நம. ஓம் சௌபாகிய லக்ஷ்மியை நம. ஓம் ஆதி லக்ஷ்மியை நம. ஓம் சந்தான லக்ஷ்மியை நம. ஓம் ஆனந்த ஸ்வரூபிணியை நம. ஓம் அகிலாண்ட நாயகியை நம. ஓம் பிரம்மாண்ட நாயக்கை நம. ஓம் சுரப்பியை நம. ஓம் பரமாத்மிகாயை நம. ஓம் பத்மாலயாயை நம. ஓம் பத்மாயை நம. ஓம் தன்யாயை நம. ஓம் ஹிரண்மயை நம. ஓம் நித்யபுஷ்டாயை நம. ஓம் தீர்த்தாயை நம. ஓம் வசுதாயை நம. ஓம் வசுதாரிண்யை நம. ஓம் கமலாயை நம. ஓம் காந்தாயை நம. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஓழித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்ந்நெறி விளக்குவாய் போற்றி. நலம் எல்லா உயிர்க்கும் நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூய நின் திருவடி தொழுதனம்.